மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக கூறி காங்கிரஸ் கட்சி சார்பில் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கைகள் தமிழகத்திற்கு போதிய நிதி உதவிக்காமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் எதிரே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மயிலாடுதுறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான ராஜகுமார் தலைமை தாங்கினார். இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
விரட்டுவோம். நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், வேண்டும், நியாயம் வேண்டும். தமிழகத்துக்கு நியாயம் வேண்டும். மோடி.
வரவிருக்கின்ற மக்கள் அந்த மத சார்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு இந்த நாட்டிற்கு வேண்டாம் என்கின்ற அடிப்படையில்.